ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ எடுத்திருக்காங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேங்க. கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சிக்கு வந்து டியூஸ்டே ஈவினிங்கே வந்து கிளம்பிட்டேன். புதன்கிழமை ஈவினிங் வந்து ஒரு குட்டி ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால் வந்தாச்சு. ஃபங்க்ஷன் போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம கீரையெல்லாம் போய் தோட்டத்தில் போய் பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரை பறிக்க போயிட்டோம். பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரக்கீரை, அப்புறம் காட்டுக்கீரை, பண்ணைக்கீரை, தொய்யாக்கீரை, இப்படி எல்லா கீரையுமே வந்து பறித்து க்ளீன் பண்ணி நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வியாழக்கிழமை வந்து நம்ம வந்து கோயம்புத்தூர் வந்துடுவோம். அதனால இந்த கோவில் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. எப்போவுமே சின்ன வயசாக இருக்கும்போது இந்த கோயிலை சுற்றியே தான் நாங்கள் விளையாண்டுருப்போம். அம்மா வந்து மருதாணி பறித்து வச்சுருந்தாங்கங்க. சாயங்காலம் ஃபங்க்ஷன் போகிறோம் இல்லையா, அதனால் அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. பாதி மருதாணி கோயம்புத்தூர் கொண்டு வரதுக்காகவும் மீதி மருதாணி வந்து அங்கேயே அரைச்சி கையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கங்க. ஒரு 3-4 மணி அப்படிங்கும்போதே மருதாணி அரைச்சி கொடுத்துட்டாங்க. நான் ஒரு 5 மணி அப்படிங்கும்போதே வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லெஃப்ட் ஹேண்டில் வந்து நானே வச்சுட்டேன். ரைட் ஹேண்டில் வந்து அம்மா வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நான் வந்து பகலில் வச்சது சீக்கிரமாகவே வந்து செவந்துருச்சு. ஒரு 2 மணி நேரத்துலேயே வந்து சூப்பராகவே செவந்துருச்சு. அம்மியில் அரைச்சி கொடுத்ததுனாலையோ என்னமோ தெரியல, அவ்வளோ சீக்கிரமாக செவந்துருச்சு. நைட்டு வந்து அம்மா வந்து மருதாணி போட்டு விட்டாங்கங்க. ஏன்னா அடுத்த நாள் காலையில் வந்து நாங்கள் கோயம்புத்தூர் கிளம்பிடுவோம். இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.